ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elavarasi lifestyle. இன்றைக்கி என்னோடய வெயிட்டு தொண்ணூற்றி ரெண்டு எழுபதுங்க. எழுபதுனாவே எழுநூறு கணக்கு வரும். தொண்ணூற்றி ரெண்டு எழுநூறு கிராம். நேற்று என்னோடய வெயிட்டு தொண்ணூற்றி மூணு நானூறு கிராம். ஒரு எட் ஏழ்நூறு எட்நூறு கிராம் லாஸ் பண்ணியிருக்கேன்.
ஒன்
கேஜி கிட்ட லாஸ் பண்ணியிருக்கேங்க. பரவாயில்லைங்க. நான் எப்பயும் போல் எடுக்கிற ஃபுட்டையே எடுத்து கொஞ்சம் லாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. இன்றைக்கி மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன ஃபுட் எடுத்துக்கிறேன்றது பார்த்தலாங்களா?
இருக்கு.
எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சி சுடு தண்ணி ஒரு கிளாஸ் குடிச்சாச்சு. ஒம்பது மணிக்கிட்ட கருப்பு கவுனி கொள்ளு அந்த அரைச்சி போட்டு ஒரு கஞ்சி மாதிரிங்க.
ஒம்பது
நான் ஆல்ரெடி அது வீடியோ போட்டிருக்கேன். நான் அது முன்னாடியே கீழே லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அதுதான் ஒரு கிளாஸ் குடிச்சிருக்கேன். இந்த கஞ்சி நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் தாங்க.
இருக்கேன்.
அந்த அளவுக்கு சீக்கிரமாகவும் எனக்கு பசி எடுக்கலை. நான் வந்து கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாததுனால நான் அந்த அளவுக்கு நான் அதிகமாகவும் அரைச்சி வைக்கல, கம்மியாக தான் அரைச்சி வச்சேன். ஆனால் எனக்கு டேஸ்ட்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வெயிட் லாஸ்க்கும் நம்மளுக்கு ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஏன்னா கொள்ளு க கொள்ளு தண்ணி குடிங்க, நமக்கு உடம்பு குறையும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை நம்ம கொஞ்சம் இப்படி கருப்பு கவுனியோடு சேர்ந்து கலந்து குடித்தா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும்னு சொல்லிட்டு நான் இதை அரைச்சி வச்சு குடிச்சிட்ருக்கேங்க. பதினோரு மணிக்கிட்ட எப்பயும் போல் க்ரீன் டீ தாங்க. இது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கசப்பாகவே தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக வேணால் ஹனியை கலந்துக்கோங்க. ஆனால் குடிக்க குடிக்க உங்களுக்கு பழகிரும். எனக்கு ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு. இப்போ போக போக நல்லாவே பழகிருச்சுங்க. நான் அதனால் ஹனி எதுவுமே சேர்த்திக்க மாட்டேன்.
மதியம்
மதியத்துக்கு முட்டைக்கோஸ் பொரியல் தாங்க. பொரியல் மாதிரி இல்லாமல் கூட்டு மாதிரி செஞ்சுருக்கேங்க. எனக்கு முட்டைக்கோஸ் பொரியலில் கொஞ்சமாக இந்த பருப்பை ஆட் பண்ணி போட்டு கொஞ்சம் குழவா இருக்க வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வேணால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். தேங்காய்லாம் நான் எதுவுமே லாஸ்ட்டாக ஆட் பண்ணலைங்க. எப்பயும் போலயே தான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் கம்மி பண்ணுறதோ இல்லை தூள் கம்மி பண்ணுறதோன்னுலாம் எதுவுமே பண்ணலைங்க. எப்பயும் போல் செஞ்சே தான் வச்சுருக்கேன். அப்படியே தான் நான் இப்பயும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு ஃபிஷ் எடுத்துருக்கேங்க. ஃபிஷ்ஷெல்லாம் வச்சு சாப்பிடணுமா கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் சண்டே எடுத்ததுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி மசாலா போட்டு வச்சிருக்கேன். இது கூட ஒரு ஆம்லெட் வச்சுருக்கேங்க.
இருக்கேன்.
எக்கு எப்பயுமே நான் வாங்கி வைப்பேங்க. அதனால எனக்கு நான் எக்கு எடுத்துப்பேன். எல்லாவுடைய ஃபுட்லேயுமே எக் எடுத்துப்பேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சே நீங்கள் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி இது வாங்கி வைக்கணுமா அது வாங்கி வைக்கணுமா அப்படிலாம் இல்லைங்க. ஓட்ஸ் வந்து நூற்றி ஐம்பதோ என்னமோ அதை நான் வாங்கி வச்சா அது எனக்கு ஒன் மந்த்துக்கு வரக்கிட்ட நான் அப்படியே வச்சுருப்பேன். அதே மாதிரி கருப்பு கவுனி கொள்ளும் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க போட்டிருக்கேன். அதில் நான் வீடியோவாக போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதில் பாருங்கள் தெரியும். நான் ரொம்ப கம்மி கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஆஃப் கேஜி ஆஃப் கேஜி கூட நான் போட கிடையாது. ஈவினிங் எப்பயும் போல் பிளாக் டீ தாங்க. நான் சுகர் ஆட் பண்ணி தாங்க போட்டிருக்கேன். பிளாக் டீயில் என்னால் சுகர் இல்லாமல் குடிக்கவே முடியாது. அதுவும் நான் நிறைய சுகர் போட்டே குடிப்பேன். இப்போ ஒரு ஒரு ஸ்பூனாக கொஞ்சமாக கம்மி கம்மியாக பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூனுன்னா எத்தனை ஸ்பூனாக போடுவேன்னா நான் நாலு ஸ்பூன் போட்டு குடிப்பேங்க. அப்போ தான் அந்த டீ வந்து சூப்பராக இருக்கும். அதனாலேயே நான் அவ்வளோ போட்டு குடிப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையோ அதிகம் தாங்க.
ஸ்பூனாக மாற்றிருக்கேங்க.
ஆனால் அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா பிளாக் டீயில் கொஞ்சம் சக்கரை தூக்கலாக இருந்தால் தான் அது குடிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும். குடிச்சு முடிச்சுட்டு ஜிம் கிளம்பிட்டேங்க. நான் ஈவினிங் தான் ஜிம் போவேன். ஜிம் வந்து ஃபிட்னஸ்க்காக போகிறேங்க. வெயிட் லாஸ்க்காக ஜிம் போகிறது ஓகே தான். ஆனால் டயட் இருந்தால் மட்டும்தான் வெயிட் லாஸ் ஆகுங்க. ஜிம் போகிறது வந்து ஃபிட்னஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஃபோர் டு ஃபைவ் டேஸ்லேயே எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு எனக்கே தெரியுது. ஒரு இந்த ஸ்டொமக்கெல்லாம் கொஞ்சம் உள்ளே போய் அதெல்லாம் பார்க்கவே நல்லா இருக்குதுங்க.
ஒர்க் அவுட்
வீடியோலாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேங்க. ரொம்ப சிம்பிள் ஒர்க் அவுட்டாக தான் இருக்கும். ஆனால் எஃபெக்ட் வந்து நல்லாவே இருக்குதுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக டயட் ரொம்ப முக்கியங்க.
பாருங்க.
பாய்.